Divya வந்து கூட இருந்தே பயங்கரமாக குழி பறிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக வந்து நிறைய கம்ப்ளைண்ட்டை வந்து திவ்யா மேலே வந்து சாண்ட்ரா வந்து ஓப்பன் அப்பாக இப்போ முதல் முறையாக சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ என்னென்ன சொன்னாங்க, ஏன் பேசாமல் இருக்காங்க அப்படிங்கிற காரணமும் வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ வந்து ஒரு பாத்ரூமில் இருக்கிற அந்த ஒரு குப்பை கூடையில் கவர் இல்லாத ஒரு மேட்ரு வந்து வந்தது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து சாண்ட்ரா வந்து ஏதோ ஒரு பேப்பர் வந்து அந்த சூப்பர் டிலக்ஸ் வீட்டில் வந்து டிஷ்யூ பேப்பர் விழுந்திருக்கு. அந்த ஒரு பேப்பர் வந்து அமித் வந்து யார் இங்கே போட்டது அப்படின்னு கேட்கும்போது இங்கே யார் போட்டாங்கன்னு தெரியல, உள்ளே இருக்கிற குப்பை கொடியிலையும் வந்து மேலே கவர் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ அதை வந்து பார்த்திங்கன்னா அமித் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக எடுத்து ஏன் கவர் இல்லை அப்படின்னு சொல்லி திவ்யா கிட்ட கொஷின் பண்ணும்போது அதை யார் எடுத்தாங்கன்னே தெரியல, அதை விஜே பார்வதி தான் வந்து எடுத்து நேற்று போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த விஜே பார்வதி தான் போட்டாங்க அப்படின்றது தெரியறதுக்கு முன்னாடி அவங்க வந்து பயங்கர கோவமாக வந்து பேசிக் மேனஸ் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து திட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தெல்லாம் வந்து அவங்க பேசும்போது வந்து சாண்ட்ரா அங்கே தான் வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்போது வந்து சாண்ட்ரா வந்து இப்போ அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்வதி கிட்ட வந்து சொல்லும் போது ரொம்ப ஜாட மேடையாக வந்து பேசுகிறா அவ. ஸோ அது வந்து நீ தான் அந்த குப்பை தொட்டியில் இருக்கிற கவர் எடுத்துகிட்டு போய் வச்சேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனே வந்து அவள் அப்படியே வந்து சைலண்ட் ஆகிட்டா. ஏன்னா உங்ககிட்ட வந்து பேச முடியாதுல்ல, நீ வந்து திரும்பவும் பேசிடுவல்ல, என்கிட்ட வந்து இப்போ நான் அதை கம்ப்ளைண்ட்டாக சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவள் வந்து என் மேலே வந்து இப்போ கோபமாக இருக்கா. அதே மாதிரி ஒரு நாள் அந்த டிஷ்யூ பேப்பர்லாம் வந்து அந்த சூப்பர் டிலக்ஸ் அந்த பாத்ரூம் ஏரியாவில் வந்து அது மேலே வச்சுருந்தா, அதை அங்கே வைக்காத, இவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க, கேமராவில் பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும், கீழே வையின்னு சொன்னேன். அது அவளுக்கு வந்து பிடிக்கல. இந்த மாதிரி நான் சொல்கிற விஷயங்கள்லாம் வந்து அவளுக்கு பிடிக்கவே இல்லை. அவள் வந்து சாண்ட்ரா ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எடுத்துக்கிறா. ஸோ நான் எது சொன்னாலும் வந்து அவள் ஜாட மாடியாக பேசி இது ஒரு விஷயம் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் மாதிரி வந்து இப்போ வந்து பார்வதி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்வதி வந்து கேட்குறாங்க, சரி நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் பேசாமல் இருக்கீங்க, பேச வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி. அதுக்கு வந்து அவங்க சொல்கிறாங்க, எனக்கு பேச விருப்பம் இல்லை, அவ கூட பேச எனக்கு பிடிக்கல, இப்படி பண்ணுறவங்க கிட்ட நான் எப்படி போய் பேச முடியும், அந்த மில்க் மேட்டரில் அவளுக்காக கூட நின்று அவ்வளோ அசிங்கப்பட்டேன் நான். அதே மாதிரி பிரஜனும் வந்து அவளுக்காக வந்து நின்னார். ஆனால் பிரஜின் போகிறப்போ, அதாவது பிரஜின் வெளியே போகிறதுக்கு காரணம் நான் தான் வந்து என்கிட்டே வந்து சொல்கிறா, அவள் எப்படி வந்து அப்படி சொல்ல முடியும், இவ்வளோ மோசமாக இருக்கிறவங்க கிட்ட நான் எப்படி வந்து பேசுகிறது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல. அதுக்கப்புறம் சரி என்ன ரீசன்னு வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அவள் சொல்லிட்டு இருந்தா. நேற்று வந்து திவ்யா வந்து பார்வதி கிட்டே வந்து சொல்லிட்டு இருந்திருப்பாங்க, சாண்ட்ரா வந்து என் கூட ஏன் பேசலை அப்படிங்கிற காரணம் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்வதி வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி அவள் தெரியணும் அந்த காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா அப்படின்னு. ஸோ அதுக்கு வந்து சாண்ட்ராவோட ரெஸ்பான்ஸ் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வேணும் அப்படின்னா ஒரு பேச்சில் தெரியக்கூடாது, அந்த செயலில் இருக்கணும். ஆனால் அந்த ஒரு விஷயம் அவகிட்ட வந்து இல்லவே இல்லை. அதே மாதிரி அன்னைக்கு வந்து என்னை வந்து ஃப்ரெண்டாக நினச்சிருந்தா அவள் எப்படி வந்து வெளியே யார் போவாங்கன்னு கேட்டால் சாண்ட்ரா அப்படின்னு சொல்கிறா அவள். உடனே என் பேர் சொன்னது எனக்கு செம ஷாக்கிங்காக இருந்தது. எனக்கு வந்து அதுக்கு வந்து விளக்கம் வேறு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து பேசுகிறா, அது வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அவ்வளோ கம்ஃபோர்ட் பண்ணார் அவர் நம்ம பிரஜன். பட் ஆனால் வந்து இப்படி ஒரு மூமெண்ட்டுக்காக அவர் வெயிட் பண்ணிகிட்டு இருந்த மாதிரி வந்துருந்தது. பிரஜின் வந்து எப்போ வெளியே போவார் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நான் எப்போ கோவப்படுவேன்னு சொல்லிட்டு. ஸோ கூடவே இருந்து எப்போது இவங்க விழுவாங்க அப்படின்னு காத்துட்டு இருந்த மாதிரி வந்து Divya வந்து பண்ணுறா. அதே மாதிரி சத்தியமாக வந்து எனக்கு அவள் கூட வந்து சுத்தமாக வந்து பேசவே தோணலை. முக்கியமான காரணம், பிரஜின் போனப்போ வந்து அவள் முகத்தில் ஒரு துளி சோகம் கூட இல்லை. நீ அதை பார்த்தியா? நீ முன்ன வந்து அவ்வளோ விஷயங்கள் அவளுக்காக வந்து நின்றுருக்காங்க. அந்த இடத்துல வந்து அவள் ஒரு டைம் கூட வந்து ஃபீலே பண்ணலை. ஈவன் அவர் வெளியே போனதுக்கப்புறம் தான் இவ வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்கா. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்கள்ல, அது இதுதான். அப்போ வந்து நல்லா மாட்டிக்கிட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அவங்க பாண்ட் வந்து ரொம்ப ட்ரூவாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் அவர் என்னையே வந்து துண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து பாசிட்டிவாக கொடுத்ததை கூட வந்து நான் சப்போர்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் அவங்க பிரஜின் வெளியே போனதுக்கப்புறம் அவளோட பிஹேவியரே வந்து சுத்தமாக வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. எனக்கு வந்து அது பிடிக்கவே இல்லை. இந்த மாதிரி ஹியூமனிட்டி இல்லாத ஆட்கள்கிட்ட வந்து எப்படி வந்து என்னால் பேச முடியும்? ஸோ நான்லாம் வந்து நான் வாட்டர்மெலன் ஸ்டார் ஆகட்டும், பிரவீன் ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து வெளியே போனப்போ இவங்க போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நான் மிஸ் பண்ணேன்னு சொல்லி அப்பப்போ வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வரையும் அவள் எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது பிரஜினை மிஸ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது வந்து சொல்லியிருக்காளா? ஸோ இந்த மாதிரி கூட இருந்து எப்போ விழுவாங்கன்னு காத்துட்டு இருந்த ஒருத்தர் கூட என்னால் எப்படி பேச முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போது அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து அழுதுகிட்டே வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க சாண்ட்ரா. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுக்கு மேலே Sandra வெர்சஸ் Divya நிறையவே எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.